Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள்கிட்ட ரசிகர்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அது போக நம்ம அந்தணன் ஒரு இன்டர்வியூவில் விஜயை பற்றியும் அவரோட கட்சியை பற்றியும் ஒரு நியூஸ் சொல்லியிருக்காரு. அதை பற்றின முழு விளக்கத்தையும் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு விஜய் ரசிகர்கள் விஜய் கிட்ட வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த தளபதி 69 அந்த படத்தோட கடைசி படம்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டீங்க. ஆனால் இது ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப சோகத்தில் ஆழ்த்திருக்குன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஒரு பண்டிகை நாள் அப்படின்னு வந்தாலே அதில் ஒரு பெரிய ஆக்டரோட படம் ரிலீஸ் ஆனால் தான் அந்த பண்டிகை பண்டிகையாகவே போகும். உதாரணத்துக்கு எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து ரஜினி கமல் காலத்து வரைக்கும், இப்போது அஜித் விஜய் அண்ட் then Surya Vikram அவங்க ரேஞ்சில் கூட இந்த தொடர்ச்சியாக இது வந்துட்டே தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போது நீங்களும் படம் நடிக்கிறத நிறுத்திட்டீங்க. தல அஜித் அவர்களும் பெருசாக படத்து மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. அவர் ரேஸு அது இதுன்னு வெளியே போயிடுறாரு. அது போக இப்போது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்த விடாமுயற்சி படம் கூட போஸ்ட்பாண்ட் ஆயிருச்சு. அதனால் அஜித் ரசிகர்கள் ஆல்சோ ரொம்பவே சோகத்தில் தான் இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தா தமிழ் சினிமா இன்னமும் டல்லாக தான் போயிட்டுருக்கோம். விஜய் படம் எப்பயுமே சொன்ன டேட்டுக்கு கரெக்டாக வந்துடும். அப்படி ஒரு வேளை அது தள்ளி போகுது அப்படின்னா அது அரசியல் நெருக்கடியால் மட்டுமா தான் இருக்கும். ஆனால் அஜித் படங்க அப்படி கிடையாது. சொன்ன டேட்டுக்கு அப்டேட்ஸ் வராது, சொன்ன டேட்டுக்கு படம் ரிலீஸ் ஆகாது. அதுவும் இல்லாமல் அஜித் ரசிகர்கள் அவரை வாழ்த்தி புகழ்றது, கொண்டாட்டமாக சந்தோஷமாக இருக்கிறத கூட அஜித் வேணான்னு அறிக்கை கொடுக்குறாரு. அதனால் நீங்கள் திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், 69 படத்துக்கு அப்புறம் படங்கள் நிறைய நடிக்கணும் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் விஜய்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. அரசியல் ஒரு புறம் இருந்தாலுமே நீங்கள் படத்தையும் அடிக்கடி நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் ஆனதுக்கப்புறமும் இப்போது படம் நடித்து அந்த படம் ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அந்த படமும் 2 பாகங்களாக வரதாகவும் இருக்குது. எம்ஜிஆர் அவர்களும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் படம் நடித்தார். அந்த படத்து மூலியமாக தன்னோட கட்சியை அவர் வளர்த்தாரு. இப்படி பல எடுத்துக்காட்டு இருக்குது. நீங்களும் அரசியலில் வந்தது தப்பு இல்லை, ஆனால் படமும் நடிங்க, அதை விட்டுறாதீங்க. யாருக்காக இல்லைனாலும் உங்கள் ரசிகர்களுக்காக நீங்கள் படம் நடிங்க அப்படின்னு ரசிகர்கள் விஜய்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நம்ம அந்தணன் அவர் தவெக கட்சி மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அப்படி என்ன வச்சிருக்காரு அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த இந்த பிரச்சனையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரச்சனைக்கு thalapathy vijay எதுக்கு ரொம்ப லேட்டாக ரிப்ளை பண்ணுறாரு, ரொம்ப லேட்டாக தன்னோட கருத்தை தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. அது போக அவர் சொன்னது என்ன அப்படின்னா, மாணவ சக்திகள் தான் எல்லாத்தையும் புரட்டி போடுற அளவுக்கு மிகப்பெரிய சக்தி, அது அரசியலையே கூட மாற்றி அமைக்கும். அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் ஒரு அறிக்கையோ இல்லை பிரச்சனைக்கு முன்னாடி வந்து நின்று இருந்தாலோ அவங்க இவங்க நமக்கு ஏதாச்சும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா, அப்போ நீங்கள் இதை பண்ணியிருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதற்கு பிறகு இது விஜய்க்கு மெதுவாக போய் சேருதா இல்லை அவர் மெதுவாக தான் இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரான்னு தெரியல அப்படின்னு சொல்லி, இப்போதான் எல்லா நியூஸுமே கையிலேயே இருக்கே, நம்ம மொபைல் மூலிமா அப்பப்போ என்னென்ன நடக்குது, அன்னன்னைக்கு என்னென்ன நடக்குதுன்னு எல்லாத்தையுமே பார்த்துக்கலாமே, அப்படி இருந்தும் எதுக்கு இவர் லேட் ரிப்ளை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவர் வெறும் நடிகராக மட்டும் இருந்திருந்தா இந்த கேள்வியெல்லாம் நான் அவர்கிட்ட கேட்டிருக்க மாட்டேன், உங்ககிட்ட சொல்லியும் இருக்க மாட்டேன். ஆனால் இப்போ அவர் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர். நீங்கள் அரசியலுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத முன்னாடியே சொன்னாதான் மக்கள் உங்களை ஏற்றுப்பாங்க. இங்கே தலைவராக ஆயிருக்கவங்க எல்லாருமே மிகச்சிறந்த பேச்சாளராக தான் இருந்திருக்காங்க. அந்த பேச்சாளரில் நீங்கள் கொஞ்சமும் சளைச்சவர் இல்லை. ஆனால் பிரச்சனைக்கு முன்னாடி வந்து நிற்கணும், அது ரொம்ப முக்கியம் இல்லையா அப்படின்னு அந்தணன் குற்றச்சாட்டு வச்சு இந்த பதிவை நிறுத்தியிருக்காரு. இதை பற்றின உங்களோட கருத்து என்ன? தளபதி அரசியலில் இருந்துக்கிட்டே படம் நடிக்கணுமா, இல்லை அவர் நடித்த வரைக்கும் போதும், இனிமேல் அரசியலை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போது அந்தணன் வச்ச அந்த குற்றச்சாட்டு சரியா தப்பா, அப்படி வச்சது எந்த அளவுக்கு நல்லது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.